நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற கோவில் திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது நண்பர்களே. சென்னை திருவான்மியூர் பீச்சுக்கிட்டே இருக்குது மருந்தீஸ்வரர் கோவில். இது பிரசித்தி பெற்ற சிவன் கோயில். நம்ம கோயிலில் வந்தோன்னா முதல்ல இருக்கிறது ராஜகோபுரம், பெரிய ராஜகோபுரம் இருக்குது நண்பர்களே. நம்ம அந்த ராஜகோபுரத்தை கடந்து தான் போகணும். கோயிலுக்கு உள்ளே போனீங்கனாலே வலது பக்கம் அம்மன் சன்னதி, அம்மன் திரிபுர சுந்தரி, மூலவர் மருந்தீஸ்வரர். இவருக்கு பால்வண்ணநாதர், வேதகிரீஸ்வரர், மருந்தீஸ்வரர் அப்படின்னு பல பேரில் அழைக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு ஏன் மருந்தீஸ்வரர் கோவில் அப்படின்னு பேர் வந்ததுன்னா, அந்த காலத்தில் அகத்தியர் வந்து சிவனுக்காக அகத்தியர் ஈசனை நோக்கி வன்னி மரத்தடியில் தவம் புரிஞ்சார். ஈசன் நேரில் வந்து என்ன வேணும்னு கேட்டதுக்கு அவர் இந்த உலகத்தில் உள்ள நோய்களுக்கெல்லாம் மருந்தும் அதுக்குண்டான மூலிகைகளையும் ஏ வேணும் அப்படின்னு சொன்னார். அதுக்காக தான் அவர் ஈசன் வந்து எல்லாம் சொன்னாராம். அதுக்காக தான் இந்த சிவன் வந்து மருந்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க நண்பர்களே. இந்த கோயிலில் பங்குனி மாதம் பெரிய திருவிழா நடக்குது. சூரசம்ஹாரம் அப்படின்னு பல திருவிழா நடக்கு. இங்கே சிவனுக்கு வந்து கோபூஜை செய்த பின்னாடி தான் சிவனுக்கு வந்து பூஜையே ஆரம்பிக்கிறாங்க. பாலும் விபூதியும் அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த பாலும் விபூதியும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தீராத வியாதியெல்லாம் தீர்ந்துரும்னு சொல்கிறது தான் இங்கே ஐதீக நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் அம்மன் சன்னதி. அம்மன் சன்னதியை கடந்து நேராக வந்தோம்னா கோபுரத்துக்கு ஏற்ற மாதிரியே தியாகராஜர் தியாகராஜர் சன்னதி இருக்குது நண்பர்களே. உள்ளே சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் போனப்போ ஒரு ஆறு ஆறரை ஆயிடுச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் லைட்லாம் போட்டாங்க. லைட் எஃபெக்டில் கோயில் சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் தியாகராஜர் சன்னதி. இந்த சன்னதிக்குள்ளே போனோம்னா வலது பக்கம்தான் மூலவர் ஸ்தானம் மருந்தீஸ்வரர் கோயில் இருக்குது நண்பர்களே. அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறக்காக நம்ம வீடியோ எடுக்கலை. நம்ம தியாகராஜரையும் சிவனை கும்பிட்டு வெளியில் வந்தோம்னா வெளிப்பிரகாரத்தில் தான் கோசாலை இருக்குது நண்பர்களே. இங்கே ஏகப்பட்ட பசுமாடு வச்சுருக்கிறாங்க. சிவன் ஆராதனைக்கு முன்னாடி இங்கே கோ பூஜையில் தான் முதல் பூஜை பண்ணுறாங்க. முதல் பூஜை கோவுக்கு தான், அதுக்கப்புறம்தான் நம்ம மூலவருக்கு பண்ணுறாங்க நண்பர்களே.
முன்னொரு காலத்தில் வால்மீகி ஈசனை கும்பிடும்போது காமதேனு அந்த பக்கமாக வந்ததாம். காமதேனு மிரண்டு ஓடிருச்சான். அது வந்து நம்ம ஈசன் தலையிலையும் மார்பிலையும் உழைச்சிட்டு ஓடிடுச்சான். அதோட தடம் இன்றைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. மூலவர் சன்னதியில் போய் பார்த்தோம்னா அதை பார்க்கலாம்னு சொல்கிறாங்க நண்பர்களே. இங்குள்ள சிவன் வந்து மேற்கு நோக்கி இருக்கிறாரு. ஏன் மேற்கு நோக்கி இருக்கிறார் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஒரு சிவர் பக்தர் கோயிலுக்காக வந்திருக்கிறாரு. அப்போ வெள்ளம் சூழ்ந்திருக்கிறங்காட்டி அவர் கோயில் பின்பக்கம்தான் வந்திருக்கிறாரு. வந்து ஈசனே, உன்னுடைய மூஞ்சியை நான் பார்க்க முடியலையே, பின்னாலேருந்து தரிசிக்க வேண்டியதாக இருக்கேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இறைவனை தரிசிக்கிறாரு. அப்போ ஈசனே மேற்கு நோக்கி திரும்பி அவருக்கு காட்சி தந்திருக்கிறாராம். அதனால தான் இங்கே உள்ள சிவன் மேற்கு நோக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க நண்பர்களே. தீராத நோய் உள்ளவர்கள் இங்கே வந்து பாலும் விபூதியும் பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய நோயும் தீந்துரும்னு சொல்கிறாங்க நண்பர்களே. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. அதனால தான் இந்த கோயிலுக்கே மருந்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்குள்ளேயே பெரிய தெப்பக்குளம் இருக்குது நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறதான் அம்மன் சன்னதி. அம்மன் பேர் திரிபுர சுந்தரி. பாருங்கள் நண்பர்களே, அங்கே தான் நம்ம நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், திரிபுர சுந்தரி அம்மன் உள்ளார இருக்கிறாங்க. மிக அழகாக இருக்கிறாங்க நண்பர்களே. இது சென்னை கோயம்பேட்டிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது நண்பர்களே. பஸ்ஸு டைரெக்டாக வருது. திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் திருமண அந்த கோயிலை வந்து அடைஞ்சிடலாம். இந்த கோயிலில் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தீராத நோயெல்லாம் தீந்துடும் நண்பர்களே. கோயில் பக்கத்துலேயே தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் திருவான்மியூர் பீச் இருக்குது நண்பர்களே. அங்கேயும் போனீங்கன்னா சாயந்தரம் நேரம் நல்லாயிருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.